இன்னைக்கு நிறைய பேர் நாங்க துஆ கேட்கிறோம், நிறைய துஆ கேட்கிறோம். ஆனா நிறைய பேர் துஆ இன்னைக்கு கபூல் செய்யப்படுது இல்லை. என்ன காரணம்? ஹதீஸுடைய ஒளியில பார்க்கிற நேரம் 4 விஷயங்கள் வருது. அதுல ஒன்னாவது, குடும்ப ஜனங்களோட யார் பிரிஞ்சிருக்கிறாரோ இவருடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்யறதில்லை. லைலத்துல் கத்ருடைய இரவுல இவர் துஆ கேட்டாலும் இவருடைய துஆ அந்த வானத்தை நோக்கி போகாது. ஒன்னாவது விஷயம். ரெண்டாவது, ஒரு ஹராமான ஒரு பாவமான ஒரு விஷயத்துக்காக ஒருத்தர் துஆ செய்றார். அந்த காணி இவருக்கு வர வேண்டிய காணி இல்ல, யாரோ ஒருத்தர்ட காணி, அதுக்காக இவர் துஆ செய்றார். யாரா இந்த கேஸ்ல நான் வெத்திரணும், இந்த காணி எனக்கு வந்துடணும். அவர் காபத்துல்லாவுக்கு முன்னால போய் துஆ செஞ்சாலும் அந்த துஆ கபூல் ஆகாது. ஏன்? அவர் ஹராமான ஒன்றை கேட்கிறார். ரெண்டாவது விஷயம், துஆ கேட்கக்கூடிய மனிதர் அவர் ஹராமான ஒரு விஷயத்தை சாப்பிட்டிருக்கிறார், ஹராமானதை குடிச்சிருக்கிறார். அவர் உடுத்திருக்கிற உடுப்பு ஹராம், அவர் வாழக்கூடிய வீடு ஹராம், அவர் கௌரவமாக போகக்கூடிய வாகனம் ஹராம், இவருடைய சம்பாத்தியம் ஹராம். இதெல்லாம் ஹராமாக இருக்கிற நேரம் ஒருவர் துஆ கேட்டால் அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்யறதில்லை. இது மூணாவது விஷயம். நாலாவது, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல நீங்க கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்யறான். ஒரு துஆவும் வீணாகிறது இல்லை. ஆனா அது கபூல் செய்யப்படுற முறை மூணு மாறி இருக்கும். அதுல ஒன்று சொன்னாங்க, நீங்க எதை கேட்கிறீங்களோ அதை அல்லாஹ் தந்துருவான். ஒன்றோ உடனே கிடைக்கும், அல்லது காலம் தாழ்த்தி கிடைக்கும். இன்றைக்கு கேட்டது சில நேரம் நாளைக்கு கிடைக்கும், சில நேரம் 10 வருஷத்துக்கு பிறகு கிடைக்கும். இது ஒரு விதம். ரெண்டாவது ஒரு விதம் இருக்குது. அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்யற முறை, இவர் கேட்ட விஷயம் கிடைக்காது, அதற்கு பகரமாக இவருக்கு வர இருந்த ஒரு ஆபத்தை அல்லாஹ் இல்லாம ஆக்கிடுவான். இவர் எந்த விஷயத்தை கேட்டாரோ அதை விட இவருக்கு பிரயோசனம், இவருக்கு வர இருந்த ஒரு ஆபத்து இல்லாம போகுது. மூணாவது சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த துஆவை அல்லாஹ் அப்படியே சேர்த்து வச்சிருப்பான். அவர் கேட்டதை அல்லாஹ் உலகத்துல கொடுக்கவும் மாட்டான், அவருக்கு வர வேண்டிய ஆபத்துகளும் இல்லாம போகாது. அந்த துஆவுடைய நன்மையை அல்லாஹ் கியாமத்தில் அவருக்கு கொடுப்பான். சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அப்ப நாங்க அதிகமா துஆ செய்வோமே. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க அதிகமா துஆ செய்யுங்க, அல்லாஹ் அதிகமாகவே உங்களுக்கு தருவான். சில சஹாபாக்கள் சொன்னாங்க, எங்களோட துஆக்கள் உலகத்துல கபூல் செய்யப்படாம இருந்தா எவ்வளவு நல்லம், எல்லாமே ஆகிரத்துல சேமிக்கப்பட்டிருந்தா எவ்வளவு பாக்கியமா இருக்கும் என்று சஹாபாக்கள் சொன்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒத்தட துஆ இந்த மூணுல ஏதோ ஒரு விதத்துல கபூல் ஆகும், அவர் அவசரப்படாம இருக்கிற வரைக்கும். நான் இவ்வளவு காலம் துஆ கேட்கிறேன், என்ன துஆவை அல்லாஹ் கபூல் செய்யறான் இல்லையே, ஏன் அல்லாஹ் என்ன துஆவை கபூல் செய்யறான் இல்ல என்று இவர் அவசரப்பட்டு துஆ கேட்கிறதை எப்ப விடுவாரோ இவருடைய துஆ கபூலியத் இல்லாம போயிடும்.